இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்க போகுது அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. ஏன் ப்ரோ கானா Vinoth அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் டாஸ்க்கை விளையாடினாரு, அதுவும் ரொம்ப ஃபுல் இன்வால்மெண்ட்ல விளையாடினாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வ கோளாறா விளையாட்டாப்புல. ஸோ அப்படி விளையாடினதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கானா வினோத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம Sandra இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம சில்லறத்தனமா இறங்கி அவங்க கூட சண்டை போட்டாங்களே. ஸோ அந்த விஷயத்துக்கு சாண்ட்ராக்கும் சரி கானா வினோத்துக்கும் ரோஸ்ட் இருக்கும். அதுவும் கானா வினோத்துக்கு ஒரு லெவல் எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்டரப்ட் ஆகியும் அவங்க சண்டையை நிறுத்தாம ரொம்ப அக்ரெசிவான ஒரு கேம் ஆடி திருப்பி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேட்டிக் சுச்சுவேஷன் ஏற்படுத்தினாங்களே. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து கம்பல்சரி பயங்கரமாக ரோஸ்ட் இருக்கும். கமருதீனுக்கும் இருக்கும், ஆபியஸாக கானா வினோத்துக்கும் இருக்கும். கானா வினோத்துக்கு மட்டும் செப்பரேட்டாக ஒதுக்கி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இப்போதைக்கு வர இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்கும்போது இன்னைக்கான சாட்டர்டே எபிசோட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ்ட்லேயே தான் போகுது அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. ஸோ அப்படின்னும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் ரோஸ்ட் அப்படின்னும் போது நம்மளுக்கு கிளியராக தெரியும் யார் யாரெல்லாம் குத்தம் பண்ணாங்களோ அந்த குத்தம் பண்ண எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா குத்து குத்துன்னு குத்த போறாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. ஓகே, அவரை பத்தி ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதுல கானா Vinoth தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இருக்காங்க. கானா Vinoth அதுக்கு அடுத்து Sandra இப்படின்ற மாதிரி தான் போவாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அந்த லிஸ்ட்டை எடுத்து மொத்தமாக போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான லிஸ்ட். இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்துக்கு எதுக்கு உதைக்கிறாங்கன்னா, கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க் ஆடின வரைக்கும் ஓகே, அவருக்கு வந்து டாஸ்க் ஆடணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருந்தது, நகையை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருந்தது, அந்த இன்டென்ஷனை பாராட்டலாம், பிரச்சனையே இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா, அவர் ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிட்டார். அதாவது நார்மலாக வந்து ஓகே இப்போ ஆடணுன்ற ஆர்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லிமிட்டுக்கு போயிட்டு அந்த நகையை எடுத்தது கூட okay, first attempt okay, next அட்டெம்ப்ட்டும் அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த மாதிரி போகிறது. அதுக்கப்புறம் தேர்ட் அட்டெம்ப்ட் 3 தடவை திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த, அதுவும் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இந்த டாஸ்க் எதுக்கு கொடுத்தாரு, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சண்டை போடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க்கே கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக பயங்கரமாக அடிச்சுட்டு விளையாடுற டாஸ்க்கே கிடையாது. இது வந்து சண்டை போட்டுக்காம திருடுற டாஸ்க்கு. திருட்டுனா என்ன அப்படின்ற மாதிரி இவனுங்களுக்கு ஒரு தடவை ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் என்ன பண்ணணும், இந்த டாஸ்க்கை கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்க பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருட்டுனா என்னன்னே தெரியாதவங்களுக்கு திருடுற டாஸ்க் கொடுத்தோன்னே வழிப்பறி பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது எல்லாரும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பட்டமாக போய் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி இதில் வேறு பெட்ஷீட்டை போத்திக்கிறாங்களா. நல்லா கேளுங்க, 2 பேர் தான் போகிறது. அந்த 2 பேர்ல ஒருத்தர் கானா Vinoth இது பெட்ஷீட்டை போத்திக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன். ஏன்பா உன் 2 கை இங்கே இருக்கும்போது அவன் தானே எடுப்பான். அந்த பேசிக் கொஞ்சம் கூட புரியாம 2 பேரும் போய் திருட போறாங்க. அவங்க திருட போனது மட்டும் இல்லாம கமருதீன் அந்த நகையை எடுத்து அவங்க காலுக்கீழே போட்டு எழுந்திரிச்சு ஓடுறா. அப்படி யோ எடுத்து நகையை எடுத்துக்கிட்டாவது ஓடுறியா நீனு, அதையும் அங்கேயே போட்டு ஓடுறேன்னா அப்போ எப்பேற்பட்ட ஆளுங்க இருப்பா அப்படின்ற மாதிரி தான் செம ஃபன்னாக தான் இருந்தது எனக்கு அந்த இது திருட்டை பார்க்கும்போது. இவனுங்களாம் திருடனுங்களா, உண்மையான திருடனுங்க பார்த்தா இவனுங்களை வந்து செவுல்லே சப்பு சப்புன்னு வச்சிருவானுங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு திருட்டு பண்ணாங்க. அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன மேட்டர், நாங்கள் சுபிக்ஷா அரோரா எல்லாம் கீழே விழுந்து ஒரு மாதிரிலாம் அஃபெக்ட் ஆனாங்களே. ஸோ அது செகண்ட் டைம் அது நடந்தது. திருப்பி தேர்ட் டைமும் ஒரு அட்டம் எடுத்தாங்க பாருங்க. எனக்கு அங்கே தான் வந்து இரிட்டேட் ஆச்சு. யோ என்னையா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அங்கே வந்து ரொம்ப எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்க் என்னன்னு புரிஞ்சிக்காம நீங்க பாட்டுன்னு பக்கத்தில் இருக்கும் போது எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இது என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் கானா Vinoth ஒரு சண்டை ஒன்று போட்டார் பார்த்தீங்களா? அந்த சண்டைக்கு தான் ஒரு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. என்ன விஷயம்னா, நீங்கள் பண்ணது டாஸ்கா, நீங்கள் ஆடினது ஒரு விளையாட்டா அப்படின்ற மாதிரி கேள்வி கம்பல்சரி வரும். கானா Vinoth அது எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ நாள் கானா Vinothக்கு பெருசாக கிரிட்டிசிசம் ஏதாவது வந்துதான்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வரவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிட்டிசிசமை ஃபேஸ் பண்ணுறாரு. அது எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு அப்படின்றதான் பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கானா Vinoth comedy பண்ணுறதுல சூப்பராக பண்ணுறாரு. காமெடி மீன்ஸ் அதாவது கவுண்டர் போகிறதுல அவர் வந்து அடிச்சிக்க முடியாது. இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் கவுண்டர் அவர் தான் நல்லா போட்டுட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு மக்களுக்கு அவர்கிட்ட ஒரு சப்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்குன்னு. ஸோ அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா, அவர் ரொம்ப நாளாக நானும் சொல்லின்றேன் டாஸ்கில் இன்வால்வ் ஆகி விளாட்ல விளாட்ல விளாட்லன்னு. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டாஸ்கில் இன்வால்வ் ஆனார். இந்த வாரம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல டாஸ்க்குன்ற மீன்ஸ் ஏதோ ஒரு போட்டி இண்டிவிஜுவலாக ஆட வைப்பாங்க, அதில் ஆடி ஜெயிக்கிறது அது இல்லை. அதில் வந்து கானா Vinoth எப்பவுமே பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்காரு. நான் சொல்ல வருது, ஒரு வீக்லி டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா அந்த டாஸ்க்கை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் யோசிக்கணும்ல. அந்த மாதிரி யோசிக்கிறது இவ்வளோ நாள் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் யோசிச்சாரு. அதில் ஜெயிக்கணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று போட்டார். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவாக மாறினதுனால இப்போ வீக்கெண்டில் வந்து ரோஸ்ட் வாங்க போறாரு. இதுதான் நடந்த சுச்சுவேஷன், ஓகேங்களா? ஆனால் இப்போ அது அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு? இன்கேஸ் vijaysethupathi பேசும்போது அதே மாதிரி அக்ரெசிவாக பேசுவாரா? அதாவது எப்படி சொல்றது, எது எது ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிறால அந்த மாதிரி ட்ரிகர் ஆகி பேசுவாரா, இல்லை நார்மலாக அவர் பேசுறது வந்து கேட்டுப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். என்னோட கெஸ் என்னன்னா கானா Vinoth மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எகிர மாட்டார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா vijaysethupathi பேசும்போதே முறைச்சிட்டு இருப்பாரு. ஆனால் கானா Vinoth அந்த ரேஞ்சுக்கு போக மாட்டார் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். எது வந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை vijaysethupathi என்ன பிக் பாஸே நாங்களாம் மதிக்க மாட்டோம், ஹோஸ்ட் தானே பார்த்துலாம் ஒரு கை அப்படின்ற மாதிரி திருப்பி அவர்கிட்டயும் இந்த மாதிரி சார் உங்களை பற்றி நான் சொல்லவா, உங்களை பற்றி வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றவா அப்படின்ற மாதிரி போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு கானா Vinoth போக மாட்டார் அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்றேன். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அவர் ஒரு லெசனை கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அவர் பயப்படுறாருங்க. கானா Vinoth பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக பயப்படுறது கிளியராக தெரியுது. யாருக்கு பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு மாதிரி சொல்றாரு. நேற்று அந்த ஜெயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓட்டை அவர் போட்டார். ஒருத்தர்கிட்ட என்ன சொல்றாரு, நான் வந்து அவங்க ரெண்டு பேர் வெளியே போகணும் அப்படினால போட்டேன். ஒருத்தர்கிட்ட என்ன சொல்றாரு, இல்லை எனக்கு தெரியல, தெரியாம போட்டுட்டேன், அதாவது எனக்கு வந்து செல்ஃபா நான் ஓட்டு போட்டுக்கணும்னு எனக்கு தெரியல, அதனால அவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரி கனிக்கிட்ட சொல்றாரு. ஸோ இங்க என்னன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி, அவங்க ரம்யாவும் வியானாவும் பக்கத்துல இருந்தா இல்லை நான் உங்களுக்கு போகணும்னு தோணுச்சு அதனால போட்டேன்றாரு. அவங்க தூரமா போயிட்டாங்கன்னா அவங்க பக்கத்துல இல்லைன்னா என்ன சொல்றாரு, இல்ல எனக்கு செல்ஃப் ஓட் போட்டுக்கணும்னு தெரியல அதனால நான் மாத்தி போட்டேன், ஒரு கன்ஃபியூஷன்ல போட்டேன். இது வந்து எதுக்கு இந்த மாதிரி பொய் சொல்றாரு அப்படின்றது தெரியல. ஏன் அதாவது உங்களுக்கு வந்து அவ்வளோ பயப்பட வேணவே வேணாம். ஆனால் கானா Vinoth ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மூஞ்சிக்கு முன்னாடி ஒரு விஷயம் டேரெக்டாக ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாரு, பயப்படுறாரு, மாற்றி மாற்றி பேசுறாருன்றது அந்த ஜெயில் மேட்டர்ல கிளியராக தெரிஞ்சுது. ஸோ அவர் அதை பண்ணாம டேரெக்டாக இது பாருமா வியானா ரம்யா நீங்கள் என் டீமில் இருந்தீங்க அதனால உங்களுக்கு ஓட்டு போடணும்னு தோணுச்சு போட்டேன், எல்லாருக்கிட்டையும் ஒரே ஸ்டேட்மெண்ட் ஒரே மாதிரி சொல்லி முடிச்சிட்டா பிரச்சனையே இல்லை, உங்கள் விருப்பம் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவர் அந்த பயத்தில் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது வந்து எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஒரு சிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. நெக்ஸ்ட் இந்த சண்டை மேட்ரு. சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம சண்டை போட்டுட்டு இருந்தாரு. நீங்கள் எடுத்தது கரெக்டா, நீங்கள் ஆனது அசிங்கமான கேமு, கேவலமான கேமு, மொக்க கேமு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார்ல. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இந்த விக்கல் சீக்கிரம் ஆடின கேம் வந்து நல்ல கேமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா நல்ல கேம்னு சொல்றதை விட அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணாங்க. எல்லாரும் டோருக்குள்ள வச்சு உள்ளே ரூமுக்குள்ளே லாக் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க முட்டைக்கு ஆசைப்பட்டு ஒரு விஷயம் அந்த டீம் அதை பண்ணிடுச்சு. ஸோ அவங்க அதை பண்ணல. செகண்ட் டைம் இவங்க என்ன பண்ணிருக்கணும், இவங்க சேம் அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி கூட பண்ணிருக்கலாம். எல்லாரும் டாஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் நாங்கள் போவோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று, கேப்டன் ரம்யா தானே, ஸோ இவங்க ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம். ஆனால் அதை பண்ணாமல் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, போய் நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம் அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு கானா வினோத்தும் இது அது கமருதீன் ரெண்டு பேரும் ஆர்வ கோளாறுல போய் அட்டாக் பண்ண போனாங்க. அங்கேயே சபரி சொன்னா இது ஊத்திக்கும் ஊத்திக்கும்னு சொல்லிட்டே இருந்தா அதுக்கேற்ற மாதிரியே ஊத்திக்கிச்சு. ஏன்னா இது ஒரு மட்டமான பிளான்ங்க. பெட்ஷீட் எதுவுமே போத்திக்கிட்டு எல்லாருமே அங்கே ஓட முடியாது. ஏன்னா பக்கத்துலேயே இருக்காங்க. இப்போ நீங்களும் அதே லிவிங் ஏரியாவில் தான் இருக்கீங்க, அவங்களும் லிவிங், அவங்க வெளியே இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேருமே லிவிங் ஏரியாவில் இருக்கும்போது நீ ஓடுற மாதிரி அவனுங்க ஓடிட மாட்டானுங்க, அவனுங்களுக்கு கால் இல்லையா? கொஞ்சம் பேசிக்காக அதை யோசிச்சு அந்த டாஸ்க்கை பிளான் அந்த இதை பிளான் பண்ணியிருக்கணும். மட்டமான பிளானை போட்டு மாட்டிக்கினாங்க. அப்படின்னும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே எங்கள் பிளான் சொதப்பிக்கிச்சு அவ்வளோதான், நாங்கள் ஒரு கேம் ஆடணும்னு நினச்சோம் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டா போயிடலாம். ஆனால் உங்கள் கேமுக்கு நீங்கள் ஆடின கேம் நீங்களும் எங்களை ஹர்ட் பண்ணீங்க, அதே மாதிரி நாங்களும் உங்களை ஹர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அதுக்கு இதுக்கும் ஈக்குவல்ன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே, அதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ இந்த இந்த அது அவங்க பேர் என்னது, மாடர்ன் டீமா? ஓகே, மாடர்ன் டீமுக்கு இன்னைக்கு எபிசோடில் பயங்கரமாக வெளுத்து வாங்க போகிறாங்க. மாடர்ன் டீமை ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, முக்கால்வாசி பேர் வாங்க போகிறாங்க. நெக்ஸ்ட் அந்த சாண்ட்ரா மேட்டர் அதையும் பார்த்துடலாம். சாண்ட்ரா சுபிக்ஷா சண்டை போட்டாங்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து அங்கே வந்து வேணும்னே தான் சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சுபிக்ஷா வாண்டடாக சாண்ட்ரா ட்ரிகர் பண்ணணும்னா பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல சாண்ட்ரா அவங்க வயசுக்கு கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துட்டு இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் சில்லற பொண்ணத்தனமாக நான் மேலே ஏறி உட்காந்து ஒரு மாதிரி தட்டி விடுறது தள்ளி விடுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா சுபிக்ஷா ட்ரிகர் பண்ணுறாங்கன்னா ஆப்போசிட் டீமில் இவங்களும் அதை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது கேரக்டர்ல இருந்து பண்ணால் பரவாயில்ல, கேரக்டரை விட்டு ஒரு மாதிரி பர்சனலாக போய் பண்ணுற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்காக சாண்ட்ராக்கும் இன்னைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் கமருதீனுக்கு அந்த பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கானா Vinoth Sandra இவங்களுக்கும் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இது வந்து பயங்கரமான ஒரு டாக், இது ஒரு டாக்காக போகும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.